இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்காவிடம் ஜப்பான் முறையாக சரணடைந்ததை நினைவு கூறும் வகையில் நேச நாடுகளுள் ஒன்றான சீனாவில் ஆண்டுதோறும் செப்டம்பர் 3ஆம் தேதி வெற்றி தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த வெற்றி தின கொண்டாட்டத்தின் போது நடைபெற இருக்கும் சீன ராணுவ அணிவகுப்பில் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கலந்து கொள்ள இருப்பதாக சீன அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சீனாவின் தியான்ஜின் நகரில் ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்க சீனா செல்லும் பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் ஜி ஜின்பிங்கை 31ஆம் தேதி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். செப்டம்பர் 1ஆம் தேதி ரஷ்ய அதிபர் புட்டினையும் பிரதமர் மோடி சந்தித்து பேச உள்ளார். இந்தியா மீது அமெரிக்கா 50% வரி விதித்துள்ள நிலையில் சீனாவில் நடைபெறவுள்ள சந்திப்புகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.